இறைவன் மிகப்பெரியவன். வீட்டு சாப்பாடுங்கிறது பெரிய வரம். குறிப்பாக அம்மாவோட கையில் சாதாரண காரக்குழம்பா இருந்தாலும் கூட அது அத்தனை பெரிய மன நிறைவை ஏற்படுத்தும். அதுதான் அம்மாவோட சமையல் அப்படிங்கிறது. இஸ்லாம் தாயின் காலடியில் சொர்க்கம் கிடைக்குன்னு சாதாரணமாக சொல்லி வைக்கல. பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு பரப்புரைக்காக நான் ஓடிய போது வீட்டு சாப்பாடு கிடைக்கலங்கிறதுக்காக நிறைய அழுதுருக்கேன். இந்த சட்டியோட ஓரத்தில் இருக்க கொஞ்சோண்டு பொரியலில் போட்டு சில சமயம் பிணைஞ்சு கொடுப்பாங்க, அது அவ்வளோ ருசியாக இருக்கும். பழைய ரசம் அடியில் இருக்கிறத வடித்து கொடுப்பாங்க, அது அவ்வளோ ருசியாக இருக்கும். மிச்ச சாப்பாடில் தயிர் ஊற்றி பிணைஞ்சு கொடுப்பாங்க, அது அவ்வளோ ருசியாக இருக்கும். பச்சை மொச்சையில் சாதாரணமாக காரக்குழம்பு கூட்டி கொஞ்சமாக தேங்காய் சீரகம் அரைச்சி ஊற்றி ஒரு குழம்பு வச்சுருந்தாங்க. மாஷா அல்லா, அம்மாவினுடைய கையால் சாப்பிடுவது அப்படிங்கிறது தன்னுடைய பிள்ளைக்கு இது பிடிச்ச மாதிரி இருக்கணும், தன்னுடைய பிள்ளைக்கு இது உடலுக்கு நல்லதாக இருக்கணும் அப்படின்னு அந்த பாசத்தையும் சேர்த்து கொடுக்கறதுனால தான் எல்லா விருந்துகளையும் மிகைத்து விடுகிறது தாயின் சாதாரண குழம்பு.